Nagapattinam மாவட்டம் திருப்பூண்டியை அடுத்த கருங்கண்ணியில் பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டின் முதல் செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு சென்ற ஆண்டுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் திருத்தேர் பவனி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் மிக்கேல் சம்மனசு, ஆரோக்கிய மாதா, அந்தோனியார் உள்ளிட்ட சொரூபங்கள் தேரில் எழுந்தருளினர். முன்னதாக ஆலய பங்கு தந்தை டேவிட் செல்வகுமார் தலைமையில் சிறப்பு திருப்பலியை செய்து வைத்தார். ஆலய வளாகத்திலிருந்து துவங்கிய தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியே சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் ஜாதி மத பேதமின்றி 1000 பேருக்கு சுட சுட சாப்பாடு வழங்கப்பட்டது.
அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் உமக்கு செலுத்தவிருக்கின்றோம். அதற்காக நாங்கள் தயார் செய்திருக்கின்ற இந்த தேர்கள் பாராக. ஆமென்.
கரங்கண்ணி மளிகை கடை நடராஜ செட்டியார் அவருடைய மகன் ரவி.
தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. நீர் என்றென்றும் போற்றப்படுவீராக. நீர் படைத்த பவனி வரும் இடமெல்லாம் உம்முடைய இறை ஆற்றல் செயல்படுவதாக. உம்முடைய தேரிலே பயணிக்கின்ற ஒவ்வொரு புனிதர்களை நோக்கி மன்றாடும் மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் தூய அந்தோணியாரின் வழியாகவும் அன்னையின் வழியாகவும்.
வீற்றிருந்து மக்கள் அனைவருக்கும் அருள்பாலித்து வருகின்றார். இன்றைய நாள் உண்மையிலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே ஆண்டின் முதல் செவ்வாய் அன்று தூய அந்தோணியாரை போற்றுகின்ற விதத்திலே அவர் இந்த கருங்கண்ணியிலே வீற்றிருந்து வருகின்ற அந்தோணியாரின் பக்தர்களுக்கு செய்து வருகின்ற நன்மைகளை நினைத்து, அதோடு மட்டுமல்லாமல் எதிர்வரும் காலங்களிலும் புனித அந்தோணியாரினுடைய அந்த பாதுகாப்பும் அரவணைப்பும் சமாதானமும் இருக்க வேண்டும் என்பதற்காக அவருக்காக சிறப்பான விதத்திலே திருவிழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 500 ஆண்டுகள் கழித்தும் கூட தூய அந்தோணியார் எல்லோருடைய மனதிலும் ஜாதி மதம் இவற்றையெல்லாம் கடந்து இருக்கிறார் என்றால் அவர் செய்த அந்த அன்பு பணி, அதோடு மட்டுமல்லாமல் அவர் செய்த அற்புதங்கள், செய்து வருகின்ற அற்புதங்கள், அதிசயங்கள் தான். எனவே தூய அந்தோணியாரின் அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு முழுவதும் நிறைவான அமைதியும் சமாதானமும் கிடைக்க வேண்டும் என்று திருப்பலி நிறைவேற்றினோம். அதே வேளையிலே உலக சமாதானத்திற்காகவும் வேண்டினோம். அதன்படி இன்று அந்தோணியாரை வேண்டி ஒரு விருந்து ஏற்பாடு செய்திருக்கின்றோம். 1000 பேர் விருந்து சாப்பிடுகின்ற வகையிலே அனைவரும் இந்த விருந்திலே கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக உணவு உண்ண வேண்டும் என்பதற்காக விருந்து ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது ஒரு அன்பின் விருந்து, ஒரு ஒற்றுமையை உணர்வை காட்டுகின்ற ஒரு விருந்தாக இருக்கின்றது. எனவே தூய அந்தோணியாரை நாடி வருகின்ற அனைவரும் இந்த விருந்திலே பங்கெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கடவுள் இந்த ஆண்டு இந்த செவ்வாய் முதல் செவ்வாயிலே கொடுத்திருக்கின்றார். அதற்காக நாம் நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து அந்தோணியாருடைய அரவணைப்பும் அன்பும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்காகவும் செபிக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தூய அந்தோணியார் நிறைவான அருளையும் ஆசிரியரையும் வழங்குவாராக.